ஏறுமயில் ஏறி விளையாடுமுகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்குமுகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இதன் பொருள், ஏறத்தக்க மயில் மீது ஏறி திருவிளையாடல்களை செய்தது உன் ஒரு முகம்தான். சிவபெருமானுக்கு ஞான உபதேசம் செய்தது உன் ஒரு முகம்தான். உன் திருப்புகழை கூறும் உன் அடியார்களின் இரு வினைகளையும் தீர்த்து வைப்பது உன் ஒரு முகம்தான். கிரௌஞ்ச மலையை உருவும்படியாக வேலை ஏவியதும் பின்பு அமைதி காத்ததும் உன் ஒரு முகம்தான். உனக்கு எதிரா எதிரியாக முரண்பட்ட அசுரர்களை வதைத்தது அழித்ததும் உன் ஒரு முகம்தான். வள்ளியை திருமணம் செய்து கொள்ள விழைந்து ஆசையுடன் வந்ததும் உன் ஒரு முகம்தான். அவ்வாறெனில் நீ ஆறுமுகனாக காட்சி அளிப்பதன் பொருளை நீ எனக்கு அருளிச் செய்ய வேண்டும். தொன்மை வாய்ந்த திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. முருகா சரணம். வேலும் மயிலும் துணை.